வணக்கம். அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு ஆலமரம், நிறைய பனை மரங்கள் இருக்குது. அந்த கிராம மக்கள்லாம் அதை பார்த்து ரொம்ப பெருமைப்படுறாங்க. எங்கள் ஊரில் வந்து இதெல்லாம் இருக்கிறதுனால நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. பனைமரம் இருக்கிறதுனால அவ்வளோ பயன் இருக்குது. நீர் வளங்கள்லாம் நல்லா இருக்குது. ஆலமரம் இருக்கிறதுனால எங்கள் பிள்ளைங்கள்லாம் விளையாடுறதுக்கும், மாலை நேரத்தில் அங்கே வந்து பொழுதுபோக்குறதுக்கும், பஞ்சாயத்து நடத்துவதற்கும், இப்படி பல விஷயங்களுக்கு இந்த மரங்கள் உதவுதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேசிக்கிறாங்க. பெருமைப்படலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கெல்லாம் யார் காரணம்? அது வந்து அவங்களுடைய முன்னோர்கள் தான் காரணம். அந்த ஆலமரம் சின்னதாக இருக்கும் போதோ அதை தூக்கி எறிஞ்சிருக்கலாம். இல்லை பனைமரங்களை விதை நடாமல் இருந்திருந்தால் அந்த மரமே இருந்திருக்காது. அப்போ முன்னோர்கள் கொடுத்திருந்த அந்த கட்டமைப்பு தான் இன்று அவங்களாம் பெருமைப்படுறதுக்கு ஒரு காரணம் இல்லையா? அதே மாதிரி தமிழ்நாடு வந்து இன்றைக்கி இந்தியாவில் நிறைய விஷயத்தில் வந்து முன்னிலையில் இருக்குது. உதாரணத்துக்கு இந்தியா கவர்மெண்ட்டுக்கு ஒட்டு மொத்தமாக டேக்ஸ் பே பண்ணுறது தமிழ்நாடு வந்து டாப் 2ல் இருக்குது. டாப் 3க்குள்ளே தான் வரும் நாம பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். அதே மாதிரி மெடிக்கல் சீட் நிறைய டாக்டர்ஸ் உருவாகிறதுல வந்து தமிழ்நாடு தான் வந்து அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் வந்து அதிக டாக்டர்ஸை வந்து நம்ம வந்து வெளியில் அனுப்புகிறோம் படித்து. ஸோ அதுக்கான கட்டமைப்பு எத்தனை மெடிக்கல் காலேஜ் உருவாக்கியிருக்காங்க, இது எல்லாமே வந்து நம்மளோட கட்டமைப்பு நல்லா இருக்குன்னு தான் அர்த்தம். இயற்கை வளங்கள், விவசாயம், இது எல்லாமே வந்து நம்ம முன்னிலையில் தான் இருந்திருக்கும் இத்தனை நாளாக. ஏன் இந்த நிலைமை நமக்கு அப்படின்னாக்கா நம்முடைய முன்னோர்கள் போட்ட அந்த விதை தான். உதாரணத்துக்கு சொல்லலாம், ஐயா காமராஜர் அவர்கள், அறிஞர் அண்ணா அவர்கள், ஏன் குறிப்பிட்ட வருடங்கள் ஜெயலலிதாவையும் நம்ம கலைஞராவையும் கூட சொல்லலாம். இவங்கெல்லாம் போட்டு வச்ச அந்த கட்டமைப்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற இந்த தமிழ்நாடு. ஆனால் கடந்த 15 வருஷமாக இது வந்து கொடுத்துருக்க கட்டமைப்பு வளருதா என்னமோன்னு நமக்கு தெரியல. தேய்மானம் நிறையா இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லலாம், இப்போது தமிழர்களுடைய நிலப்பகுதி ஆக்கிரமிப்பு ரொம்ப அதிகமாகிடுச்சு. அதாவது தமிழ்நாட்டில் சென்னையில் எடுத்துக்கோங்களேன், பாரிஸ் பக்கம் போங்களேன், ஃபுல்லாக வட இந்தியர்கள் தான். தொழில் ஃபுல்லாக அவங்க தான் பண்ணுறாங்க. திருப்பூர் தொழில் ஃபுல்லாக வட இந்தியர்கள் கையில் தான். கோயம்புத்தூர் தொழில் எல்லாமே வட இந்தியர்கள் கையில் தான். ஈரோடு, இப்படி பல விஷயங்கள் வந்து நம்ம தாரை வார்த்துக்கிட்டே இருக்கோம். இப்போ இதுக்கு பேர் வளர்ச்சி இல்லை இல்லையா? இது தேய்மானம். அடுத்து இயற்கை வளங்கள் அழிக்கிறதுல இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சைடு போயிட்டு இருக்கோம். நிறைய மலைகள் பார்த்தா ரோட்லேருந்து பார்க்கும்போது மலை தெரியும், ஆனால் பின்பகுதியில் அப்படி இப்படி செதுக்கி இருக்கும், பாதி மலை இருக்காது, குடஞ்சிருப்பாங்க. மற்ற மாநிலங்கள், நம்ம பக்கத்தில் இருக்கிற மாநிலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. இயற்கை வளங்கள் வந்து நமக்கு முக்கியன்றது மெயின்டைன் பண்ணுவாங்க. அடுத்தது எடுத்தீங்கன்னா இன்னும் பெரிய விஷயங்கள், இன்னொரு விஷயம் சொல்லணும்னா முக்கியமான விஷயம், ஒரு ஒரு 30, 40 இல்லை ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு தமிழ்நாட்டுடைய கல்வின்றது வந்து அரசாங்கம் கையில் இருந்தது. ஏன்னா அப்போ வந்து வளர்ந்து வர நேரத்தில் எல்லாரும் படிக்கணும்னு சொல்லிட்டு அப்போ இருந்த தலைவர்கள் மக்கள் அக்கறையோடு எல்லாரையும் அரசாங்க பள்ளிகள் நிறையா திறந்து படிக்க வாய்ப்பு கொடுத்தாங்க. அன்றைக்கி படித்தவங்க தான் இன்றைக்கி நம்ம பார்க்குற நிறையா தலை சிறந்த டாக்டர்ஸ். ஒரு 50, 60 வருஷம், 60 வயசு, 70 வயசில் இருக்கிற இன்றைக்கி தமிழ்நாடு டாக்டர்ஸ்லாம் எடுத்து பாருங்கள், ரொம்ப பயங்கர புத்திசாலிங்களாக இருப்பாங்க, நாலேஜபிளாக இருப்பாங்க. காரணம் அன்றைக்கி அவங்க படித்த அந்த கல்வி தான், அரசாங்கம் கொடுத்த அந்த கல்வி தான். அன்றைக்கி கல்வி வந்து அரசாங்கம் கையில் இருந்தது. அப்போ ப்ரைவேட் ஸ்கூல்ஸ்லாம் கிடையாது. அதே சமயத்தில் அன்றைக்கி சாராயம்ன்றது ப்ரைவேட் கையில் இருந்தது. ஊரோடைய எல்லையில் ஏதாவது ஒரு கடை இருக்கும், அந்த எல்லையில் ஒரு கடை, இந்த எல்லையில் ஒரு கடை இருக்கும். இப்போ என்ன போய் சாப்பிட்டு அங்கேயே உருந்து பரண்டுட்டு எழுந்துச்சு வீட்டுக்கு வந்துடலாம், அப்படி தான் இருந்தது. ஆனால் இன்றைக்கி சாராயம் அரசாங்கம் கையில், கல்வி தனியார் கையில். இது வளர்ச்சி கிடையாது, இதுவும் ஒரு தேய்மானம் தான். அதாவது இது ஏன் இந்த டாபிக் நான் கொண்டு வரேன்னா, கள்ளச்சாராயம் தான், வேற ஒன்றும் இல்லை. போன வாரம் கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தை குடிச்சிட்டு 38-40 பேர் இறந்து போயிட்டாங்க. உங்கள் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் நம்மளோட முதலமைச்சர் 10 லட்ச ரூபா நிதி கொடுத்துருக்காரு. அது ஒருத்தர் என்ன கேட்குறான், அவன் குடிகார பையன், அவன் குடும்பத்துக்கு போய் அவனே போய் குடிச்சிட்டு சாவறான், அவனுக்கு போய் 10 லட்ச ரூபா கொடுக்கலாமா? நான் என்ன கேட்குறேன்னா, அவன் குடிகார பையனாக இருந்துட்டு போனான், அந்த குடிகார பையனை கடை திறந்து வச்சுக்கிறது யார்? அரசாங்கம் தானே. அதனால் நம்ம வந்து அவனை மட்டுமே குத்தம் சொல்லி இங்கே பிரயோஜனம் கிடையாது. நம்ம எல்லாத்தையும் தான் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது அன்றைக்கி ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த சாராய கடை இன்றைக்கி ஊரில் இருக்க ஒரு ஒரு ஏரியாலையும் இருக்குது. இன்றைக்கி எங்கேயாவது சாராய டாஸ்மாக் இல்லாமல் யாராவது பார்த்துருக்கோமா? ஏன்னா இன்றைக்கி கவர்மெண்ட் எடுத்து நடத்துது. உடனே இங்கே நம்ம அந்த அதிமுக கட்சிக்காரங்க வந்துட்டாங்க, பார்த்தியா நான் சொன்னேன்ல திராவிட மாடல் இப்படி தான் இருக்கும், திமுக ஆட்சி இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு அது தகுதியே கிடையாது பேசுறதுக்கு. ஏன் தெரியுமா? இந்த ப்ரைவேட் கிட்ட இருந்த சாராய கடையை அரசாங்கத்துக்கு மாற்றினது நம்மளுடைய ஜெயலலிதா அம்மா அவர்கள் தான். அதனால் அவங்களுக்கு இதை பற்றி பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. உடனே நம்ம அண்ணா வந்துட்டார் இங்கே நம்மளுடைய பிஜேபி கட்சியிலேருந்து. இதுக்கு தான் சொன்னோம், இந்த திராவிட மாடலுக்கு வந்து ஆட்சிங்களுக்கு வந்து ஓட்டு போடாதீங்க, 2024 மோடி ஐயாவை கொண்டு வாங்கன்னு இதுக்கு தான் சொன்னோன்னு. அவங்களுக்கு என்ன பதில் தெரியுமா? இது எங்களுடைய பங்காளி பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் வந்து நீங்கள் இப்போ அங்கே இருங்க, எங்கள் ஊருக்குள்ளே வர வேணாம்னு சொல்லிட்டு தான் இப்போ ரிசல்ட் வந்திருக்கு. உடனே என் ஃப்ரெண்டு என்ன கேட்குறான், நீ திமுக தானே வாக்களிச்ச, பிஜேபிக்கார ஃப்ரெண்டு, உங்க நீ திமுக தானே ஓட்டு போட்ட, நல்லா சாவுங்கடா, இதான் உங்களுக்கு வேணும், இன்னும் வேணும், இதுவும் வேணும், இன்னும் வேணும்னு. திமுகவுக்கு ஓட்டு போட்டதுக்கு காரணம் வேறு தம்பி. அதாவது உடம்புல வந்து உயிர் வேணுமா இல்லை உன் கை வேணுமா அப்படின்னு கேட்டால் என்ன சொல்லுவேன்? உயிர் தான் வேணும்னு கேட்பேன். நான் வந்து இப்போ திமுக காலகட்டமும் அதிமுக காலகட்டத்திலையும் தேய்மானம் இருக்குது தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்கிறதுனால வந்து என்னோட விரல் வெட்டப்படுது, எனக்கு கை வெட்டப்படுது, கால் விரல் வெட்டப்படுது, இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டப்பட்டுட்டே இருக்குது. ஆனால் என் உயிர் என் உடம்புல தான் இருக்குது. இப்போது ஒரு ஆப்ஷன், இந்த கதவு வழியாக போனீங்கன்னா உன் கை வெட்டப்படும், அந்த கதவு வழியாக போனால் உன் உயிர் எடுக்கப்படும், எதில் போகணும்? வேறு ஆப்ஷனே இல்லைன்னு சொல்லும்போது இந்த கதவுல தான் நம்ம போவோம் அப்படின்ற ஒரு போர்வையில் தான் நாங்கள் வந்து திமுகவுக்கு வந்து வாக்களிச்சிருக்கோமே தவிர உங்களை உள்ளே விட்டுட்டு உயிரை எடுக்கிறதுக்கா? நாங்களாம் உயிராட்கணும் இருக்கணும்ல. அதனால் வந்து இது வந்து எங்களுடைய இன்டர்னல், எங்களுடைய உள் மாநில பிரச்சனை, நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களுக்கு இதில் வேலையே கிடையாது. அவங்கள நம்ம ஓரம் தள்ளிடலாம். இப்போ அடுத்தது நம்மளுடைய திராவிட கட்சிகளுக்கு என்ன சொல்லணும்னா, இப்படி தேய்மானம் தமிழ்நாட்டில் எல்லா விஷயமும் தேஞ்சிக்கிட்டே இருக்குது. இது ரொம்ப நாள் நீடிக்குமான்னு தெரியல. ஏன்னா இப்போதைய இளைஞர்கள் வந்து நிறையா வித்தியாசமாக யோசிக்கிறாங்க. அதே சமயத்தில் களமும் பெருசாகிட்டே இருக்குது. அரசியல் களம் பார்த்துருப்பீங்க, கடந்த 5 வருஷத்துலேருந்து ஏன் இன்னைக்கு வரைக்கும் கூட புது புது கட்சிகள் உருவாக்கிட்டு இருக்கு. அதனால் உஷாராக இருங்க. மக்கள் என்றைக்கு வேணால் மனசு மாறுவாங்க. எப்படி பார்த்து நம்ம வந்து நிறைய வீடியோ பார்த்துருப்போம், ஆந்திர பிரதேஷோட வீடியோ, ஒரு சீஃப் மினிஸ்டர் இளைஞர், யங் சீஃப் மினிஸ்டர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு எவ்வளோ வீடியோ பார்த்துருப்போம். கடைசியாக எலெக்ஷனில் டக்குன்னு ரிசல்ட்டே மாறிடுச்சு. யாரோ ஒருத்தர் திடீர்னு வந்துட்டார், அரசியல் விட்டு வெளியே போகிறோம்னு சொல்கிறவர் நீ சீஃப் மினிஸ்டர் ஆகிட்டார். அதனால் அரசியல் களம் என்றைக்கு வேணால் மாறலாம். 2026 போர்க்களமாக இருக்கும். அதனால் வந்து தவறு செய்வதுன்றது இயல்பு தான். இதை நம்ம சில விஷயத்தை மாற்றிக்கிட்டு மக்கள் வளர்ச்சிக்கும் தமிழக வளர்ச்சிக்கும் இது மாதிரி நம்ம சில விஷயங்கள் செய்யும் போது நிச்சயமாக மக்கள் மறுபடியும் நம்மளை ஆட்சியில் உட்கார வைப்பாங்க. இதுவே நீடிச்சதுன்னா வேறு யாராவது புது நபர் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.